மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இது மருத்துவ நேரம். இன்றைய மருத்துவ நேர நிகழ்ச்சியில் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் மகப்பேறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கிறார் மகப்பேறு மருத்துவர் பானுமதி அவர்கள். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்பா.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த thyroid பிரச்சனை வந்து இருக்கு. இந்த thyroid பிரச்சனை வந்து எதனால ஏற்படுது, இதற்கான அறிகுறிகள் பத்தி சொல்லுங்க.
Thyroid பிரச்சனை வர்றதுன்றது வந்து நம்மளோட உடம்புல எல்லாருக்கும் உள்ள ஒரு நாளமில்லா சுரப்பிகள். நம்ம உடம்புல நிறைய ஹார்மோன்ஸ் சுரந்துகிட்டே இருக்குது. அந்த சுரப்பிகளில் தைராய்டும் ஒன்று. Thyroid வந்து ஆக்சுவலாக வந்து நம்மளுடைய கழுத்து பகுதியில் இருக்குது. அது ஆக்சுவலாக ஒரு பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்குமே தவிர அது அதில் வந்து ஒரு சுரப்பிகள் இருக்குது. அந்த சுரப்பியில் வர அந்த thyroid ஹார்மோன் வந்து ஒரு கரெக்டான சரியான லெவலில் இருக்கணும். அது கூடனாலோ குறைஞ்சாலும் தான் வந்து நமக்கு வந்து அது அதை சார்ந்த சம்பந்த நோய்கள் வர நோய்கள் இந்த சென்ஸ் மெயின் வந்து பார்த்திங்கன்னா hypothyroid ஒரு கண்டிஷன், ஹைப்பர் thyroid ரெண்டு விதமாக இருக்குது. அதாவது அந்த thyroid ஹார்மோனை சுரக்கிறதுக்கு ஒரு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் இருக்கும். இது வந்து நார்மலாக சொல்ல போனால் ஒரு ஹார்மோன் டைரெக்டாக ஒரு இடத்துலேருந்து சுரக்கிற சுர சுரப்பி கிடையாது. இதோட சிஸ்டம் எல்லாம் நமக்கு பிரெயினில் தான் இருக்குது. அந்த பிரெயின், அதாவது நம்மளோட மூளை, மூளையில் இருக்கிற ஒரு மாஸ்டர் பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்குது. அது நம்மளோட வாழ்க்கை நெறிமுறைகள், நமக்குள்ள மனம் சார்ந்த ஒரு பிரச்சனைகள், அது எல்லாமே சார்ந்து தான் அந்த சுரப்பிகள் எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஸோ அது போய் நமக்கு அந்த ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் ஒன்று சுரக்கும். அது வந்தால் தான் தைராய்டை வந்து சுரக்க வைக்குது. அந்த thyroid gland வந்து நம்ம கழுத்தில் இருந்தாலும் அதோட கண்ட்ரோல் எல்லாமே அந்த பிரெயினில் இருக்குது. அந்த பிரெயின்லேருந்து வர்ற அந்த ஸ்டிமுலேஷனால் இங்கே வந்து அது அதிகமாகவும் சுரந்துடக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. அது ஆக்சுவலாக அந்த டிஎஸ்ஹெச்னு சொல்லுவோம். அதை அந்த டிஎஸ்ஹெச் கம்மியாக இருந்துச்சுன்னா அது ஹைப்போதைராய்டு. ஹைப்போதைராய்டு பட்சத்தில் என்னென்னா இது அந்த சுரப்பிகள் வந்து ரொம்ப குறைவாக இருந்ததுன்னா thyroid ஹார்மோன் சரியாக சுரக்காது. அது சுரக்கலைன்னா நம்ம ரத்தத்தில் வந்து thyroid ஹார்மோனோட அளவு வந்து குறைபாடு வரும். அந்த குறைபாடு வரும்பொழுதுனா அதனால் உண்டான ஒரு பாதிப்புகள் பாதிப்புகள் இந்த சென்ஸ் தான். இப்போ அது வந்து பெண்களுக்கு வந்து அதிக அளவு, ஆண்களுக்கு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும் thyroid பிரச்சனை. ஆனால் பெண்களுக்கு அதிக அளவு அந்த பாதிப்பு வரும். அதை வைத்து தான் ஒரு பெண்ணுக்கு வந்து மாதவிடாய் சரியாக வர்றது, அதுக்கப்புறமா வந்து அவங்களோட உடல் பருமன், அவங்களோட மூட் ஸ்விங் எல்லாமே வந்து இந்த thyroid ரிலேட்டட் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து thyroid பிரச்சனையால வந்து மாதவிடாய் பிரச்சனையும் ஏற்படும்னு சொல்றீங்க இல்லையா? மாதவிடாய் பிரச்சனை வரதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல thyroid வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக thyroid ஹார்மோன் நார்மலாக இருந்தால் தான் அது, அந்த thyroid ஹார்மோன் கரெக்டாக இருந்தால் தான் வந்து ஒன்று ஒபிசிட்டி. அது thyroid வந்து ஹைப்போ thyroid கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா பெண்களோட பெண்களுக்கான உடல் எடை வந்து பருமன் அதிகமாகிடும். அந்த உடல் பருமன் அதிகமாகிட்டாவே அது எங்கே வேணாலும் அந்த அதை நம்ம நினச்சிட்ருக்கோம் வெளியில் மட்டும்தான் நம்ம ரொம்ப குண்டாக இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆக்சுவலாக சொல்லப்போனால் உள்ளே இருக்கிற சினைப்பையிலையும் அந்த ஒபிசிட்டி வந்து அதோட பாதிப்புகள் வட்டி. இதனால் என்ன ஆகும், அது பாதிப்புகள் அது சினைக்கட்டி வந்து கரெக்டாக வேலை செய்யணும். அது கரெக்டான அளவில் இருந்து அதில் வந்து நீர் முட்டைகள் வந்து மாதம் மாதம் நமக்கு எப்போ ஒரு கருமுட்டை உற்பத்தியாகி அது வெடித்து அதுலேருந்து வர ஹார்மோனல் சேஞ்சஸ்லாம் வரும்போது அது கரெக்டாக வேலை செய்யும். இது சரியாக வேலை செய்கிறதுக்கு thyroid ஹார்மோனோட முக்கிய பங்கு வகிக்குது. அந்த thyroid ஹார்மோன் சரியாக இல்லைன்னா, சினை முட்டை வந்து சரியாக வேலை செய்யலைன்னா மாதவிடாய் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை, சினை முட்டை வராது. சினை முட்டை வந்து வெளியில் வெடித்து வரலைன்னா அதனால் ஒன்று பண்ண நம்ம ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் என்ற ஹார்மோன்ஸ் நார்மலாக வந்தால் தான் கர்ப்பப்பைக்குள்ள மாற்றங்கள் ஏற்படும். கர்ப்பப்பைக்குள்ள மாற்றங்கள் ஏற்பட்டால் தான் பீரியட் சரியாக வரும். ஸோ இது எப்படி ஆகும்னா எல்லாமே ஒரு சைக்கிள் மாதிரி. இதனால் அது சதா யூட்ரஸ், யூட்ரஸ்லேருந்து ஓவரி, ஓவரிலேருந்து பிரெயின், பிரெயினில் போனதுக்கப்புறம் திருப்பி அந்த வந்து ரெகுலர் வந்து ஓவரிக்கு வரும். ஓவரி வந்து திருப்பி யூட்ரஸ்க்கு ஸ்டிமுலேட் வரும் அந்த கர்ப்பப்பைக்கு. அப்போ பீரியட்ஸ் ரெகுலர் வரும். ஸோ இது டெஃபினட்டாக ஒன்றோட ஒன்று இணைந்து தான் வேலை செய்யுது.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கு, நம்ம வந்து பாரம்பரிய மருத்துவத்தை வந்து பயன்படுத்தலாமா இல்லை வந்து ஆங்கில மருத்துவத்தை வந்து பயன்படுத்தலாமா? ஏன்னா இது ரெண்டுத்துல எது சிறந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு குழப்பமா இருக்கும். நீங்க வந்து ஆங்கில மருத்துவத்துல இருக்கீங்க, நீங்க வந்து எது சிறந்ததுன்னு சொல்வீங்க? காரணம் என்ன? எந்த மருத்துவத்துல வந்து நிரந்தரமான சிகிச்சை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ நாங்கள் ஆங்கில மருத்துவம் படித்து வந்ததுனால இப்போ நாங்கள் வந்து இந்த சர் இத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வரோம். அந்த வ வரும்பொழுது நாங்கள் படித்து முடித்து சர்வீஸ் பண்ணிகிட்டே வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அதில் நாங்கள் பார்த்துட்டே வரும்போது நிறைய கேசஸ் பார்க்குறோம். கேஸ் ஸ்டடி பண்ணும்போது எங்களுக்குன்னு ஒரு அனுபவம் கிடைக்குது. அந்த அனுபவத்துலேயும் ப்ளஸ் அந்த மருந்தோட இதெல்லாம் நாங்கள் உபயோகப்படுத்தி அதனால் வெளியில் வரும்போது எங்களுக்கு அது மேலே தான் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். இப்போ இயற்கை மருத்துவம் கேட்டிங்கன்னா அவங்க வந்து அந்த மாதிரி நிறைய படித்து அதுக்கு உண்டான சொல்லப்போனால் நம்மளோட பாரம்பரியம் ஆரம்ப காலத்தில் எங்கள் ஆங்கில மருத்துவ மரத்துக்கு முன்னாடி நம்மளோட தாத்தா பாட்டி நம்மளோட அப்பா அம்மாலாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி சதவீதம் இயற்கை மருத்துவத்தில் வந்து அதுக்கப்புறமா தான் அந்த காலத்தில் ஆங்கில மருத்துவம் எதுக்கு பயன்படுனா ஒரு எமர்ஜென்சி, ஒரு அடிபட்டு ஆக்சிடென்ட்டு, இல்லை ஒரு வயதானதுக்கு அப்புறமா ஏற்படுற எலும்பு முறிவுகள், இல்லை வயதானதுக்கப்புறம் மூளையோட அதோட செயலிழப்பு தன்மை வந்து அந்த மாதிரி நேரத்தில் மட்டும்தான் மருத்துவத்தை அணுகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அப்போ இயற்கை மருத்துவன்றது அதுக்காக நாங்கள் வந்து மொத்தமே இயற்கை மருத்துவம் நாங்கள் சரியில்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இயற்கை மருத்துவம் சரியானதுன்னு நாங்கள் சப்போர்ட் பண்ண முடியாது. அது அவங்க அந்த இயற்கை மருத்துவ மருத்துவர்கள் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவங்க வைத்தியம் பண்ணி எத்தனை பேருக்கு சரி பண்ணியிருக்காங்களோ அதை வைத்து தான் பண்ணோம். ஆனால் நிறைய பேர் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பித்தப்பை கல்லெல்லாம் வந்து நாங்கள் சரி பண்ணியிருக்கோம் அப்படின்னா அப்போ எங்களுக்கு வந்து ப்ரூஃப் இருக்கணும், எவிடன்ஸ் இருக்கணும். ஒரு நூறு பேருக்கு நாங்கள் வைத்தியம் பண்ணோம், நூறு பேரில் இத்தனை பேருக்கு வியாதி வைத்தியத்துக்கு முன்னாடி இத்தனை கல் இருந்தது, இப்போ நான் தொடர்ந்து ஒரு மூணு மாதம் அவங்களுக்கு வைத்தியம் பண்ணோம், இன்றைக்கி ஒரு கல் கூட இல்லைன்றது வந்து எங்களுக்கு எவிடன்ஸ் பேஸ்டு தான். இப்போ இயற்கை மருத்துவர்களும் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் வச்சு தான் வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அல்ட்ராசவுண்ட். இதெல்லாம் எப்படி வந்ததுன்னா ஆங்கில மருத்துவ பிறகு தான் வந்தது. ஏன்னா அவங்களுக்கும் ப்ரூஃப் இருக்கணும் இல்லையா, எவிடன்ஸ் இருக்கணும், இந்த மாதிரி பண்ணியிருக்கோம், இத்தனை பேருக்கு நலமாக இருக்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருந்தால் அது அவங்க சார்ந்த வைத்தியம் பண்ணுறது. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு வாட்டி பித்தப்பையில் கல் வந்தால் அதோட சைடு எஃபெக்ட்லாம் எங்களுக்கு தெரியும். அட்வான்ஸ், அதாவது கொஞ்ச நாள் கழித்து அதனால் என்ன மாதிரி தொந்தரவுகள் வரும்ன்றது எங்களுக்கு தெரியும். நிறைய பேர் நாங்கள் பார்த்துருக்கோம், அந்த கல் இப்போ அடைப்பு ஏற்பட்டு அதனால் அவங்களுக்கு வந்து மஞ்சள் காமாலை வந்து அதுக்கப்புறம் எமர்ஜென்சி ஆகி ஆப்ரேட் பண்ண முடியாமல் போய் நிறைய பேர் உயிரிழந்ததெல்லாம் இருக்கும்போது நாங்கள் எது அட்வான்ஸாக இருக்குது, எது உயிர் காக்கும் மருத்துவமோ அதுக்கு தான் நாங்கள் முதல் இது முதல் முதன்மை கொடுப்போம். இயற்கை மருத்துவன்றது அப்படி கிடையாது இல்லையா? அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்கு நாங்கள் அதை வந்து எதிர்க்கவும் செய்ய முடியாது, அதை நாங்கள் சப்போர்ட் பண்ணவும் முடியாது.
இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுது, சின்னவங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. இந்த ஊட்டச்சத்து குறைபாடு வந்து எப்படி சரி செய்யலாம், அதை பத்தி சொல்லுங்க.
சரி, ஊட்டச்சத்து குறைபாடுன்றது வந்து இப்போ நம்ம எடுத்துக்கிற உணவு பழக்க வழக்கத்துலேயே வந்து எல்லாமே ஒரு சரியான விகித விகிதார விகிதாச்சார விகிதாச்சாரமாக எடுத்துக்கணும். அதாவது புரதம்னா இவ்வளோ இருக்கணும், மாவு சத்து இவ்வளோ இருக்கணும், ப்ளஸ் நார் சத்து இவ்வளோ இருக்கணும், அதுக்கப்புறம் மினரல்ஸ் சொல்லுவோம், வைட்டமின், இதெல்லாம் வந்து இந்தந்த அளவு இருக்கும். ஆனால் தினமும் நம்மளால் மெஷர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஆகாரம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம நான்வெஜ் சாப்பிடுவோம், அன்றைக்கி நமக்கு நிறைய அதில் உண்டான ப்ரோட்டீன்ஸ் அதெல்லாம் கிடைக்கும். ஒரு நாள் வந்து ஃபாஸ்டிங் வந்து ஒன்றுமே. அதனால் வந்து ஊட்டச்சத்து வந்து நம்ம எடுத்துக்கிறது வந்து நமக்கே நல்லாவே தெரியும் எது எது வந்து அன்வான்ட் ஃபுட். மெயினாக சொல்லப்போனால் நாங்கள்லாம் அகெயின்ஸ்ட் வந்து ஜங்க் ஃபுட். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா தீயில போட்டு கருகி வச்சுக்கிட்டே சாப்பிட்றாங்க. அதான் நல்லதில்லைன்றது வந்து ஊடகங்களும் சொல்லுது, நாங்கள் மருத்துவர்களும் சொல்கிறோம். ஆனால் அதுக்கும் ஜனங்க இன்னைக்குள்ள இளைஞர்கள் அதுக்கு தான் முதன்மை கொடுக்குறாங்க. நம்ம வீட்டில் சமைச்சு, ஆனால் இப்போ நம்ம சாப்பிட்றதே வந்து ஐம்பது சதவிகிதம் தான் ஊட்டச்சத்து இருக்குது. ஏன்னா எல்லாமே மருந்துகள் போட்டு எது ஃபாஸ்ட்டாக வளருது. அதுக்கு முன்னாடி வந்து ஆறு மாதம் கிராப்பிங் இருக்கும், ஒன்பது மாதம் வளர்ச்சி இருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, மூணு மாதம் எவ்வளோ சீக்கிரமாக அதை க்ராப் பண்ண முடியும். இதையும் மாற்றி ரெண்டு விதமான செடிகளை கல்டிவேட் பண்ணி அதுலேருந்து உருவாகிற ஒரு அந்த மாதிரி தான் நிறைய கல்ச்சர் மீடியாவெல்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி வர மருத்துவத்தில் அந்த மாதிரி உணவு பழக்கம் தான் இப்போ நிறையவே நம்மகிட்ட இருக்குது. ஸோ நாமளே வந்து ஐம்பது சதவீதம் சத்துக்களோட உள்ள உணவை தான் எடுத்துக்கிறோம். அதில் வந்து இந்த மாதிரி இந்த ஜங்க் ஃபுட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சினிமா நடிகைகள் இவங்கெல்லாம் வந்து ஒரு குர்குரே அதுக்கெல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கெல்லாம் வந்து அவங்க அப்போ என்ன ஆகும், பிள்ளைங்களுக்கு ஒன்று வந்து அந்த ஃபுட்டோட டேஸ்ட்டு அவங்கள அட்ராக்ட் பண்ணுது, ப்ளஸ் அந்த சினிமா ஆக்ட்ரஸும் அவங்கள அட்ராக்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளை பிள்ளைங்களை வந்து நம்ம நிறைய பேர் வேறு ட்ராக்ல தான் கொண்டுட்டு போகிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதில் வந்து நம்மளோட நேச்சுரல் ஃபுட்டான நிறைய பார்த்து இப்போ வந்துருச்சு. அதுவும் இந்த திணை வகைகள்லேயே வந்து குர்குரே பண்ணுறது, அந்த நூடுல்ஸ் எல்லாம் வந்து இப்போ நமக்கு திணை வகைகளில் வந்துருச்சு. ஆனால் அதையும் காம்படிட் பண்ணுறதுக்கு ஒரு பக்கம் நம்ம மக்களும் போராடிட்டு தான் இருக்கிறோம். ஊட்டச்சத்துன்றது வந்து அந்தந்த அதாவது கண்டிப்பாக ஒவ்வொரு பிள்ளைகளை வந்து காலையில் மெயினாக வந்து ஒரு டீ காஃபின்றதை வந்து சின்ன பிள்ளைங்களை இப்போயே தவிர்க்க ஆரம்பிச்சுட்டா நல்லது. காலையில் ஒரு கஞ்சி எடுக்கிறது, பதினோரு மணிக்கு சம் வெஜிடபிள்ஸ் வீட்டில் அது அம்மா அப்பாங்க கொடுத்து அனுப்பும்போது இந்த ஸ்நாக்ஸ் வந்து கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு ரா வெஜிடபிள்ஸை கட் பண்ணி கொடுத்து அனுப்பலாம்.
அது மாதிரி வீட்டில் பிள்ளைங்க சாட்டர்டே சண்டே வீட்டில் இருக்காங்க, அப்போ நீங்கள் காய்கறியெல்லாம் சமைக்கிறீங்க, அப்போ அந்த தண்ணியெல்லாம் கொதிக்க வைக்கிறீங்களா, அதில் கொஞ்சம் வடித்து பிள்ளைங்களுக்கு அது எந்த பிடிச்ச மாதிரி இருக்கோ, இல்லை ஒரு சப்பாத்தி பூரி பண்ணுறீங்க. அப்போல்லாம் என்கிட்ட வர நிறைய பேஷண்ட்ஸும் சொல்லுவாங்க, நாங்களே வந்து அந்த தண்ணியில் தான் வந்து மாவு பிசைஞ்சு கொடுக்கணும். ஏன்னா பிள்ளைங்களை வந்து இப்போ நீங்கள் சூப்பு குடிங்க, இந்த வெஜிடபிள் தண்ணி குடி, கீரை தண்ணி குடின்னா கண்டிப்பாக குடிக்க மாட்டாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உணவில் வந்து அதை மிக்ஸ் பண்ணி, இப்போ ரைஸ் பண்ணுறீங்க குழந்தைங்களுக்கு வந்து ஒரு கஞ்சி மாதிரி பண்ணிங்கன்னா அந்த கீரை தண்ணி அதில் போடலாம். இந்த காய்கறி கொதிக்க வைக்கிற தண்ணியை வச்சு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு கொடுக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸை ஸ்மாஷ் பண்ணி அந்த சப்பாத்தி மாவோட பிசைஞ்சு அது அந்த மாதிரி வந்து நிறைய கொடுத்தா கண்டிப்பான நல்ல உணவு பழக்க வழக்கம் வந்துடும் பிள்ளைங்களுக்கு.
இதை பத்தி தொடர்ந்து பேசலாமா? நேயர் ஒருத்தங்க இணைப்பில் இருக்காங்க, பேசலாம். மக்கள் வணக்கம். வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க. எங்க இருந்து பேசுறீங்கம்மா? தெளிவா பேசுங்க.
வேலூர்ல இருந்து பேசுறேன்.
மருத்துவர் அருகில் இருக்காங்க, உங்களுடைய சந்தேகத்தை நீங்க கேட்கலாம்.
ஹலோ.
சொல்லுங்கம்மா.
ஹலோ,
தொடர்ந்து பேசுங்கம்மா.
சொல்லுங்க
எனக்கு லெஃப்ட் கால் வந்து லெஃப்ட் கால் வந்து முட்டி மடக்கவும் முடியல, நீட்டி உக்கார முடியல, உக்காந்தா ஏஞ்சிக்க முடிய மாட்டேங்குது.
சொல்லுங்க சொல்லுங்க, கேட்குது. யாருக்கு?
வயசு வந்து முப்பத்தி ஆறு.
உங்களுக்கா?
ஆ, எனக்கு
என்ன வயசுமா?
முப்பத்தி ஆறு.
முப்பத்தி ஏழு. எவ்வளோ நாளாக இந்த தொந்தரவு இருக்கு?
ஒரு ஒன்றரை மாசமாவே இருக்குது. ரொம்ப நேரம் உக்காந்துட்டா டக்குன்னு ஏஞ்சிக்க முடிய மாட்டேங்குது. கால் நீட்டி கீழே உக்காந்து ஏஞ்சி.
அம்மா, இது வந்து உங்களோட இந்த கால் முட்டி இருக்கு இல்லையா, அதோட ஜவ்வோட பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ரொம்ப வலிச்சதுன்னா பக்கத்தில் மருத்துவர் அணுகி ஒரு மாத்திரையே இல்லைன்னா ஊசியை போட்டுக்கலாம். ஆனால் தொடர்ந்து அதுக்கான மருந்து எடுக்கக்கூடாது. நீங்கள் காலுக்கு வந்து இந்த சுடு தண்ணியில் வந்து ஒத்தரம் கொடுக்கறது, ப்ளஸ் உங்களுக்கு அங்கே மேலே ஏதாவது தடவுறதுக்கான எண்ணெய்கள் இல்லைன்னா அந்த ஆயின்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது மருத்துவர் எழுதி கொடுப்பாங்க, அதை போடலாம். அதை விட ரொம்ப முக்கியம் மூட்டுக்கான எக்ஸசைஸ் நீங்கள் கண்டிப்பாக பண்ணியாகணும். இந்த முப்பத்தி ஆறு வயசுலேயே உட்காந்தா எழுந்துக்க முடியல, எழுந்தா உட்காந்த முடியலன்னா இதனால் வெயிட் ரொம்ப அதிகமாக இருப்பீங்களோ?
வெயிட் இல்லையா, இல்லை, ஒரு ஐம்பத்தி அஞ்சு கிலோ இருக்கு.
அப்போ ஒன்றும் பிரச்சனையே இல்லைம்மா. தினமும் காலையில் நடங்க, ஒரு சேரில் உட்காந்து முட்டியை வந்து நல்லா முன்னும் பின்னும் இடது பக்கம் வலது பக்கமும் அசைச்சு அந்த மூ மூட்டுக்கு வந்து உங்களுக்கு நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ மூமெண்ட்ஸ் அதுக்கு அசைவுகள் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக சரியாயிடும். வலிக்குதே வலிக்குதுன்னு அப்படியே அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வலி அதிகமாகிடும்.
அழைத்தமைக்கு நன்றி அம்மா. மற்றும் ஒரு நேயர் இணைப்புல இருக்காங்க, பேசலாம். மக்கள் வணக்கம். மக்கள் வணக்கம்.
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் ஐயா, உங்க பேர் சொல்லுங்க.
கண்ணதாசன்,
எங்க இருந்து பேசுறீங்க ஐயா?
புத்தூர், கர்நாடகா புத்தூர்.
மருத்துவர் அருகில் இருக்காங்க, உங்களுடைய சந்தேகத்தை நீங்க கேட்கலாம்.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க
வணக்கம் வணக்கம் மேடம்.
சொல்லுங்க.
என்னோட மனைவிக்கு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆனாலும் பீரியட் போக
உங்கள் மனைவிக்கு?
மந்த்துக்கு ஒரு தடவை, சிக்ஸ் மந்த் ஒரு தடவை தான் பீரியட் போவாங்க.
சரி.
ரொம்ப ரொம்ப வெயிட்டாக இருக்காங்க.
ஓ, என்ன வயது அவங்களுக்கு?
முப்பத்தொன்று மேடம்.
இப்போ எவ்வளோ வெயிட் இருக்காங்க?
வெயிட்டு செவன்ட்டி டூ கேஜி இருக்காங்க.
சரி, அவங்களுக்கு மாதவிடாய் சரியாக வரமாட்டேங்குதா?
ஆமாம் மேடம்.
சரி, பக்கத்தில் உள்ள டாக்டர் மருத்துவரை போய் பார்த்தீங்களா?
ஆ செக் பண்ணினோம். லாஸ்ட்டு த்ரீ மந்த்து எப்போ போனோம்? ஆ சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி போனோம். அதுக்கப்புறம் பீரியட் ஆகலைங்க. போனால் மாத்திரம் நாங்கள் மாத்திரை கொடுக்குறோம், மாத்திரை கொடுத்தா மாத்திரம் தான் பீரியட் போகிறோம்.
சரி சரி, அவங்களுக்கு என்ன பிளட் டெஸ்ட் பண்ணி அதில் ஹார்மோன்ஸ் எத்தனை பசங்க இருக்குது உங்களுக்கு?
ரெண்டு பேர் இருக்காங்க, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
சரி, அவங்களுக்கு வந்து thyroid இருக்கா, இல்லைன்னா வந்து சினைப்பையில் நீர் கட்டியிருக்கா, அதெல்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
ஆ எல்லாம் செக் பண்ணியாச்சு மேடம், எல்லாம் நார்மலாக தான் இருக்குது.
சரி, அப்போ ஒன்றும் கவலையே படாதீங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து பீரியட்ஸ் சரியாக வரலனாவே ஹார்மோன் குறைபாடு தான். அதனால் அதுக்கு உண்டான ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு ரெகுலராக ஒரு மூணு மாதம் எடுத்துகிட்டு கொஞ்சம் வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பீரியட்ஸ் ரெகுலராக வந்துடும். வரவே வராதுலாம் கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக மருத்துவர் அணுகி ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் தொடர்ந்து மருந்து எடுங்க. இப்போ நிறைய மெடிசன்ஸ், நிறைய அட்வான்ஸ் மெடிசன் நிறைய வந்துருச்சு.
ஹார்மோன் மெடிசன் இருக்காங்களா மேடம்?
என்னம்மா?
ஹார்மோன் மெடிசன் இருக்காங்கம்மா?
ஆமாம், கண்டிப்பாக இது வந்து ஹார்மோன் பிரச்சனையால் தான் வெயிட்டு போடுறாங்க. வெயிட்டு போடுறதுனால தான் பீரியட்ஸ் வரமாட்டேங்குது. இது ஒன்றோட ஒன்று சார்ந்திருக்கு. அதனால எல்லாம் கம்ப்ளீட் ஹார்மோன் ஸ்டடி பக்கத்தில் உள்ள மருத்துவர் அணுகி எல்லாம் ஹார்மோன் ஸ்டடி பண்ணிவிட்டு அது எது குறைபாடு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களே அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த மெடிசன் எடுங்க, கண்டிப்பாக சரியாயிடும்.
அழைத்தமைக்கு நன்றி ஐயா. மற்றும் ஒரு நேயர் இணைப்புல இருக்காங்க, பேசலாம். மக்கள் வணக்கம்.
Hello ma'am.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
மேம் என்னுடைய நேம் யசோதாங்க மேம்.
எங்க இருந்து பேசுறீங்கம்மா?
மேம் மகுடஞ்சாவடி, சேலம் டிஸ்ட்ரிக்ட்டுங்க மேம்.
மருத்துவர் அருகில் இருக்காங்க, உங்களுடைய சந்தேகத்தை நீங்க கேட்கலாம்.
ஓகேங்க மேம், thank you.
சொல்லுமா,
ஹலோ மேம், எனக்கு ரொம்ப இது தொப்பை வந்து வர அடிக்கடி இப்போ இந்த ஒரு த்ரீ மந்த்ஸாக தொப்பை கொஞ்சம் போடுதுங்க மேம். அதான் அதுக்கு கேட்குதாங்க மேம்.
என்ன வயசு,
மேம் தேர்ட்டி ஃபோருங்க மேம்.
எத்தனை பசங்க இருக்காங்கப்பா?
மேம் ம் ரெண்டுங்க மேம்.
சரி, ரெண்டுமே நார்மல் டெலிவரியா சிசேரியனாம்மா?
ரெண்டுமே சிசேரியங்க மேம். சிசேரியன் பண்ணப்பெல்லாம் எனக்கு நல்லா தான் இருந்துச்சு. இப்போ ஒரு டூ ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க மேம்.
அதான் நீங்கள் ஓவரால் உடம்பே வெயிட் போட்டிருக்கீங்களா, ஒரு வயிறு மட்டும் பெருசாக தெரியுதா?
அதுதான் மேம் பிரச்சனை. வெயிட்லாம் இல்லைங்க மேம், எனக்கு உடம்பு எல்லாமே ஸ்லிம்மாக இருக்கும், தொப்பை மட்டும்தாங்க மேம் இருக்குது. அதனால கொஞ்சம் வந்து அசிங்கமாக இருக்குங்க மேம். நான் ஷார்ட்டாக வேறு இருக்கிறேன்.
ஓகே ஓகே அம்மா, அது என்ன பிரச்சனைனா, இப்போ நீங்கள் அந்த குழந்தை பிறந்த உடனே ஒரு அறுபது நாள் இல்லைன்னா தொண்ணூறாவது நாள்லேருந்து பெல்ட்டு போட்டிருக்கணும். அது வந்து அறுவை சிகிச்சை பண்ணால் தான் அந்த வலியில் போடாமல் விட்டுருப்பீங்க ஒன்று. இன்னொன்று என்னென்னா, நம்மளோட தசை வேறு இருக்கு இல்லையா, குழந்தை உருவாகும் போது அது நல்லா பெருசாக அந்த குழந்தைய வந்து ஒரு ஒன்பது மாதம் வரைக்கும் இருக்கும்போது நம்ம யூட்ரஸோட சைஸும் வயிறும் பெருசாகுது இல்லையா, அதுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணி நம்ம உடம்போட தசை நார்களும் அந்தளவுக்கு பெருசாக ஆகுது. திருப்பி அது ரீகாயிலிங்னு சொல்லுவாங்க. அதாவது திரும்பியே வந்து அதோட பழைய நிலைக்கு வந்து அதை அடையணும். அது ஒரு சிலருக்கு என்ன ஆகும், அதில் உள்ள பலகீனத்தினாலேயோ இல்லை உங்களோட அதிகமான ஊரில் வேலை செய்து கல் அந்த குழந்தை பிறந்த உடனே ஒரு மூணு மாதம் அட்லீஸ்ட் மினிமம் ரெஸ்ட் எடுக்கணும். அப்படி இல்லாமல் உடனே வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க, அந்த மாதிரி நிலையில் பெல்ட்டு போடலை, ஒரு சரியாக உங்களுக்கு கவனிச்சிக்காமல் விட்டுருந்தீங்கன்னா அந்த ச தசைநார்கள் வந்து சுருங்கும் போது பழைய நிலைக்கு வரும்போது ஒரு குறிப்பிட்ட லெவல் வந்து அப்படியே நின்று போயிடும். அதனால தான் உங்களுக்கு அது வந்து டைவரிகேஷன் ஆஃப் ரெக்டைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பிரிஞ்ச சதைகள் வந்து மீண்டும் வந்து ஒன்று கூடணும். ஒன்று கூடாமல் அதை லூஸாக விட்டுருச்சுன்னா அந்த நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த குடல்கள் அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் சரிய ஆரம்பிக்கும். ஒன்றே ஒன்று நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் பக்கத்தில் உள்ள மருத்துவரை பார்த்து ஹெர்னியா இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கணும். அந்த ஹெர்னியான்றது இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இப்பயும் வந்து அந்த டம்மி எக்ஸசைஸ்லாம் நிறைய வந்து நம்ம யூடியூப்லலாம் போட்டுட்ருக்கோம். இல்லை உங்கள் பக்கத்தில் உள்ள லேடி டாக்டரே அண்ணன் அவங்களே அட்வைஸ் பண்ணுவாங்க. அது தூங்கும்போது அதாவது முகத்தை வந்து பெட்டு பார்த்த மாதிரி கவுந்தடிச்சு படுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி முகத்தை வந்து பெட்டு பார்த்த மாதிரி முதுகு மேலே பார்த்த மாதிரி கொஞ்சம் நேரம் படுக்கலாம். அந்த மாதிரி வயிறு ரெண்டு காலையும் உயர தூக்கி வச்சு எக்ஸசைஸ் பண்ணும்போது அந்த தசை நார்கள் கொஞ்சம் இருக்கும், டைட் ஆகும். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக இது குறையறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது.
அழைத்த அழைத்தமைக்கு நன்றி அம்மா. மற்றும் ஒரு நேயர் இணைப்புல இருக்காங்க, பேசலாம்.
ஆ
மக்கள் வணக்கம்.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
வணக்கம் ஐயா, உங்க பேர் சொல்லுங்க,
தேவஸ்தானுங்க,
எங்கிருந்து பேசுறீங்க?
சங்கராபுரத்துலேருந்து.
ம், மருத்துவர் அருகில் இருக்காங்க, உங்களுடைய சந்தேகங்களை நீங்க கேட்கலாம்.
ஆ சொல்லுங்கள்.
சொல்லுங்க
ஹலோ,
சொல்லுங்கப்பா, கேட்குது,
சங்கராபுரத்துலேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்க.
தொலைக்காட்சியோடைய ஒலி அளவை குறைச்சிடுங்க ஐயா.
ஆ கம்பர்
ம்,
ஏம்மா,
ம் சொல்லுங்க.
ரெண்டு ஒரு ஒரு வருஷமாக க இடுப்பு வரல, மூட்டு வலிக்குது பையனுக்கு.
என்ன வயசு?
பன்னெண்டு வயசுமா.
சரி
என்னம்மா?
சரி, எவ்வளோ நாளாக இருக்கு அந்த தொந்தரவு?
இது ஒரு மூணு மாசமா இருக்குங்கம்மா தொந்தரவு. ஏந்திக்க முடியல, உட்கார முடியல.
இங்கே பாருங்க, பன்னிரெண்டு வயசு பையனுக்கு மூணு மாசமா மூட்டு வலி இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அந்த குழந்தைங்க டாக்டர் இருக்காங்க, பதிமூணு வயசுக்கு கீழே வரைக்கும் நம்ம குழந்தைங்க டாக்டர் அணுகலாம். குழந்தை டாக்டர் பார்த்தீங்களா? என் என்ன சொன்னாங்க?
பார்த்தேங்கம்மா, மெட்ராஸில் பார்த்தேம்மா, ஜேஜே ஹாஸ்பிட்டல். அது வைத்தியமே இல்லைன்றாங்கம்மா.
வைத்தியமே இல்லைன்றாங்களா?
ஆமாங்கம்மா.
எந்த ஊரில் இருக்கீங்க ஐயா நீங்கள்?
சங்கராபுரம்,
சங்கராபுரம். அங்கே உள்ள
கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
அதான் அரசு மருத்துவ கள்ளக்குறிச்சியா?
ஆ
சரி, நீங்கள் ஒன்று செய்யுங்களேன், நம்மளோட குழந்தைங்க டாக்டர் மருத்துவமனை சென்னையில் இருக்கு இல்லையா, எக்மோரில், ஒரு வாட்டி சென்னைக்கு கூட்டிகிட்டு வாங்க.
ஆமாங்க மேடம்.
அது மாதிரி வைத்தியமே இல்லைன்ற மாதிரி வியாதியெல்லாம் இப்போ வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதுக்குண்டான அடிப்படை காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்குண்டான வைத்திய முறைகள் நிறைய இருக்குது. சரியா?
அழை அழைத்தமைக்கு நன்றி ஐயா.
ஹலோ,
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நேயர் வந்து ஒரு விஷயம் சொன்னார். இதே மாதிரி வந்து ஒரு மருத்துவர்கிட்ட நம்ம போகும்போது அந்த மருத்துவர் வந்து ஒரு விஷயம் சொல்வார், வேற ஒரு மருத்துவர்கிட்ட போகும்போது அவங்க வந்து வேற ஒரு மருந்துகள், ஒரு மாத்திரைகள் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயத்த நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது என்ன இந்த டயக்னோஸ்? இப்போ இவர் சொல்கிறத பார்த்தீங்கன்னா வைத்தியமே இல்லைன்னு சொன்ன மாதிரி இவர் சொல்கிறாரு. அந்த மாதிரியான வியாதிகள் வந்து கிடையாது. அதாவது ஆட்டோஇம்யூன் டிசார்டர் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திரைப்பட நடிகர் நெப்போலியன் சாரோட குழந்தைலாம் இருக்கு பார்த்தீங்களா, இப்போ அவங்கள தான் வைத்தியம் பண்ண முடியும். ஆனாலும் அதுக்கு வைத்திய தீர்வு இல்லாத ஒரு வியாதி இருக்குது, அதெல்லாம் வேறு. ஸோ இந்த பன்னிரெண்டு வயது ஒரு பையனுக்கு வந்து என்ன மாதிரியான வியாதி, இப்போ நமக்கு வந்து கணக்கில் அடங்காத வியாதிகள் இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு வயதானவங்களுக்கு சுகரு, பிபி, ஒரு காய்ச்சல், ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன், இல்லை கேன்சர் அதிகபட்சமாக, இந்த மாதிரி இப்போ தொற்று நோய்கள், இது மட்டும் தான் தெரியும். இதையெல்லாம் மீறியும் நம்மையும் மீறி நம்மளோட அறிவு இதையும் சா அதையும் தாண்டி நிறைய வியாதிகள்லாம் இருக்குது. இப்போ இந்த பிள்ளைக்கு வந்து என்ன வியாதின்னு கண்டுபிடிக்க முடியாமல் இல்லை, கண்டுபிடிச்சி அதுக்கு இந்த மாதிரி வியாதி இருக்குது. அதுக்கு வந்து அடிக்கடி என்ன சொல்லுவாங்கன்னா அந்த வியாதி வந்து திருப்பி கொஞ்ச நாள் குறையும், அதோட வீரியத்தன்மை அதிகம் இருக்கும்போது திருப்பி அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு. இப்போ ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னு ஒரு கண்டிஷன், ரொம்ப ரொமாட்டிக் ஹார்ட் டிசீஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அதாவது நம்மளுடைய செல்லுகளே நம்மளை தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு சிஸ்டத்தை நம்ம உடம்பே டிஷ்யூக்களே உருவாக்கும், திசுக்களே. அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகும்னா அதுக்கும் சப்ரஷன் மெடிசன் இருக்குது. மெடிசன் மருத்துவம் இல்லாமலாம் கிடையாது. ஆனால் மருத்துவர்கள் வந்து ஒருத்தர்கிட்ட போய் இன்னொருத்தர்கிட்ட போகிறது வந்து அது வந்து மருத்துவர்களை பொறுத்து இருக்குது. இப்போ என்ன சொல்லிங்கன்னா ஒரு ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் நம்மக்கிட்ட வருது, ஒரு டாக்டர் பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு என்ன மைண்டில் வந்து அந்த என்ன டயக்னோசிஸ் வருதோ அதுக்குண்டான மரு மருந்து அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணி எழுதி கொடுத்துருப்பாங்க. அதே தொந்தரவுக்கு பக்கத்தில் மருத்துவர் போனோடனே அதே மருந்து வேறு கம்பெனி எழுதி கொடுத்து இந்த மருந்தை நீங்கள் சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறது வந்து அது வந்து மருத்துவர்களை பொறுத்து இருக்குது. ஸோ நோயாளிகளுக்கு ஒன்றும் இல்லை. நோயாளிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, இன்னொன்று நம்ம நோயாளிகள்கிட்ட இருக்க ஒரு பெரிய பிரச்சனைனா ஒரு ரெண்டு நாள் ஒரு மருந்து எடுத்துப்பாங்க. ஆனால் குறைஞ்சது வந்து ஒரு ஐந்து நாட்கள், அதாவது இப்போ ஒரு தொற்று நோய் வருதுன்னா ஒரு ஐந்து நாட்களாக தான் அந்த மருந்து எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே ரிலீஃப் கிடச்சிடும். அந்த மருந்து போட்டோன்னே அது அவங்களுக்கு நல்ல வெல்பீயிங் வந்தது, இந்த மருந்து நல்லா இருக்கு, இந்த டாக்டர் போட்ட போனோம், அடுத்த நாள் அந்த மருந்து எடுத்துக்கவே மாட்டாங்க. அப்போ திருப்பி ஒரு காய்ச்சல் வந்து திருப்பி இன்னொரு டாக்டரை போய் பார்ப்பாங்க. அது வந்து நம்மக்கிட்ட இருக்கிற மக்கள்கிட்ட இருக்கிற குறைகளும் அது. அந்த டாக்டர்கிட்ட ஒரு ப்ளஸ் இருக்குன்னா மக்கள்கிட்டயே ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ எந்த ஒரு மருந்துமே வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம ஹீலிங் பீரியட்னு ஒன்று இருக்குது. ஒரு வியாதி வருதுன்னா ஒரு ரெண்டு நாள் தன்னால் அது சரிப்படுத்திக்குதான்றதை பார்க்கணும். அது முடியாத பட்சத்தில் ஒரு மருத்துவர் அணுகுறீங்க. அந்த மருத்துவர் கொடுக்கும்போது அந்த மருந்தை வந்து போட்ட உடனே சரி அடுத்த ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் ஃப்ரெஷ் ஆகணுன்ற எண்ணம் விடாமல், ஏன்னா கிருமிகள் வந்து எந்த அளவுக்கு அதோட தன்மை அப்படின்றது இப்போ முடியவே முடியாது. நிறைய மா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த காலத்தில் வந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் ரெண்டு ஆன்டிபயோட்டிக் அது போட்டாவே போதும். ஆனால் இப்போ வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மருந்துகளும் வந்துருச்சு. அதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு லட்ச லட்சக்கணக்கான கிருமிகளும் போட்டி போட்டு, அதுக்கு காரணமே வந்து நம்மளுடைய மருந்துகளை சரியான விகிதப்படியே சரியான அளவு சரியான நாட்கள் உட்கொள்ளாததுனால தான். ஒரு டாக்டர்கிட்ட போனால் ஒரு அஞ்சு நாளைக்கு மாத்திரை எழுதி கொடுத்தா ஜனங்க பேஷண்ட் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு நாளைக்கு மாத்திரை கொடுங்கன்னு வாங்கி அதை ஒரு வேளை கட் பண்ணிவிட்டு அதை போட்டுட்டு நல்லா ஆயிடுச்சுன்னா அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த கிருமியோட மொத்த இதுவும் போகாமல் அதை என்ன பண்ணணும், அந்த மருந்து எடுத்துக்கிட்டு அதோட ஒரு நியூ மியூட்டேட்டன் மாதிரி, அதாவது அதோட வேற ஒரு உருவம் மாற்றிக்கிட்டு அது திருப்பி நம்ம உடம்புலேயே தான் இருந்துகிட்டே இருக்கும். அது ஜனங்க வந்து அதை புரிஞ்சுக்கணும். ஒரு மருத்துவர் வந்து ஒரு ஃபைவ் டே அதுக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் ஒரு மூணு நாள் ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுப்போம், அதையே வச்சுக்கிட்டு மூணு வருஷமாக அஞ்சு வருஷமாக மருந்து போய் எப்போ உடம்பு சரியில்லை அவங்களே போய் அந்த சீட்டை காமிச்சு ஒரு வேளை மாத்திரை போட்டுக்கிற நோயாளிகளும் உண்டு. இன்னொன்று.